வணக்கம். ஒரு பள்ளிக்கூடம் இருக்குங்க. ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு கூட வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அதில் என்னென்னா, ஒரு வாத்தியார் வேலையை விட்டு நிற்கிறாரு. என்னான்னு கேட்டால், இல்லைங்க ஹெச்எம் சரியில்லைங்க அப்படின்றாங்க. சரி ஓகே. அதுக்கடுத்து ரெண்டாவது வாத்தியார் நிற்கிறாரு. இல்லைங்க ஹெச்எம் சரியில்லை. இப்படியே ஒரு நாலு வாத்தியார் நின்றுறாங்க. ஹெச்எம் சரியில்லை, ஹெச்எம் சரியில்லை, ஹெச்எம் சரியில்லைன்ட்டு. ஆனால் அந்த ஹெச்எம் என்ன சொல்லிகிட்டு இருக்காருன்னா, எத்தனை வாத்தியார் போனாலும் நான் பள்ளிக்கூடத்தை எல்லா சப்ஜெக்டையும் எடுத்து நடத்திடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. சரி, இந்த வாத்தியார் இவங்ககிட்ட ஆழமாக என்னங்க ஹெச்எம் சரியில்லை அப்படின்னு கேட்டால், அட ஒன்றாம் கிளாஸுக்கு பாடம் எடுக்கக்கூட லாய்க்கு இல்லாத ஒருத்தரை ஹெச்எம்மாக வந்திருக்காருங்க. இவர் எப்படிங்க பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு சூட் ஆவார், இவர் சரிப்பட்டு வரமாட்டார் அப்படின்னு வெளியில் வந்துட்ட வேலையை விட்டு வெளியில் வந்துட்ட வாத்தியார் எல்லாரும் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் ஒவ்வொருத்தராக வேலையை விட்டு போக போக மாணவர் வந்து பள்ளிக்கூடத்தை விட்டு எல்லாம் வேறு பள்ளிக்கூடத்தில் போய் சேர்ந்துட்டாங்க. வாத்தியார் இல்லாத பள்ளிக்கூடத்தில் யார் படிப்பா? ஹெச்எம் இருக்கார் அப்படின்னா எல்லா பேரண்ட்டும் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுருவாங்களா? மாணவர் ஃபுல்லாக எல்லாம் வெளில போய் வேறு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தாச்சு. இப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் மாணவரும் இல்லை, பாடம் எடுக்க வாத்தியாரும் இல்லை, ஹெச்எம் மட்டும் இருக்கார். ஹெச்எம் நான் பார்த்துக்கிருவேன் நான் பார்த்துக்கிருவேன் அவர் அப்படியே தான் சொல்லிக்கிட்டே திரியிறாரு. பள்ளிக்கூடத்துக்கு கரஸ்பாண்டன்ட்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன சொல்கிறாரு, பள்ளிக்கூடத்தை விட்டு வெளில வந்த வாத்தியார் எல்லார்ட்டையும் சரி இருங்க பார்ப்போம் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. கரஸ்பாண்டன்ட்டு என்ன பண்ணுறது, வாத்தியாருக்காக ஹெச்எம்மை மாற்றுறதா இல்லை ஹெச்எம்முக்காக வாத்தியாரே இல்லாமல் பாடம் நடத்த முடியுமா அப்படின்னு யோசிக்கும்போது கரஸ்பாண்டன்ட் என்ன முடிவெடுப்பார்னா, ஹெச்எம்ன்றது ஒருத்தர் தான், ஒருத்தர் அனுப்பி விட்டா வாத்தியாரை வச்சு பாடம் நடத்தலாம், ஹெச்எம் இல்லாமல் கூட ஸ்கூல் நடத்திடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இதில் இவங்க யோசிக்காத ஒரே விஷயம் என்னென்னா, மாணவர் இல்லையே, மாணவர் அத்தனை பேரும் போயிட்டானே, இன்னும் என்னத்தை வாத்தியார் வந்து என்ன வந்து என்ன ஆக போகுது, ஒரு பிரயோஜனம் இல்லையே, பள்ளிக்கூடம் வெறும் பள்ளிக்கூடமாலாம் இருக்குது. காலம் கடந்து விட்டது. சரி ஓகே. இது போல தாங்க இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியோட நிலைமையும் இந்த மாதிரி தான் இருக்குது. அது எல்லா மக்களுக்குமே தெரியும். ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் பாவம் அவங்களுக்கு தெரியல போல். ஒரு சிலர் கூலிக்கு மாரடிக்கிறவங்க, அதில் ஒரு நியாயம் வேணாமா, ஒரு மனசாட்சி வேணாமா? அவர் நல்லவர் வல்லவர் நியாயம்தான் உள்ளவர், ஒருத்தர் ஒட்டுமொத்த இந்தியாவே திருப்பி போட்டுருவாருன்னு சொல்லிட்டு நடைமுறை சாத்தியமில்லாத பேசிக்கிட்டே திரிறாங்க. அவங்கெல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. நன்றி. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பள்ளிக்கூடம் அவ்வளோதாங்க, ஊற்றி மூடியாச்சுங்க. இனி ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. நன்றி.